ஸோ ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம டீம்மேட் எல்லாத்தையுமே டவுன் அடிச்சிருவானுங்க இன்னும் கொஞ்சம் நேரத்தில். இந்த மேட்ச் நான் வந்துட்டு சிஎஸ் ப்ளே பண்ண வந்த மேட்ச் தான். இங்கே பார்த்தீங்கன்னா கீழே நம்ம டீம்மேட்டை ஒருத்தன் விட்டு செக்கையடி அடிச்சிட்ருப்பான். சரி ஓகேடான்ட்டு அவன் ஷார்ட் ரேஞ்சு போய் இங்கேருந்தே அவனுக்கு டேமேஜ் கொடுக்க ஆரம்பிச்சிருவேன். அவன் ஓரியன் போட்டு முன்னால் போயிடுவான். முன்னால் போனோடனே இவனையும் அவனை அப்படியே அழுத்தி பிடிச்சி அவனை டவுன் அடிச்சிடுவேன்.
வாழணும்னு ஆசையோட வந்தோட வாசல்லே நிப்பாட்டி அமிச்சிட்டீங்களாடா.
டவுன் அடிச்சுட்டு அப்படியே நான் இந்த சைடில் வந்துடுவேன். சரி அடித்த டவுனை கிளியர் பண்ணுவோமேன்னு பார்த்தா மேலே ஒருத்தன் ஓடுவான். சரி ஓகே ஓடனா ஓட்டுண்டான்ட்டு நம்மளும் மெடிக்கெட் சுற்ற ஆரம்பிச்சிடுவோம். சைடில் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் சிலந்தி விட ஆரம்பிச்சிருவான். சரி சிலந்தி விட்டு அந்த சைடில் நம்மளை பிடிச்சிக்குன்னு நினச்சேன். நல்ல வேளை நம்மளை பிடிக்கல. இவனையும் அப்படியே அழுத்தி பிடிச்சி டவுன் அடிச்சிருவேன். அழுத்தி பிடிச்சி டவுன் அடித்தோடனே இவனும் டவுன் ஆயிடுவான். அப்புறம் இங்கேருந்து ஒரு மேலே ஒரு பொண்ணு ஓடும். இந்த பொண்ணை எண்டு வரைக்கும் பார்த்துக்கோங்க, ஏன்னா இந்த பொண்ணு தான் கடைசியாக ஒரு சம்பவமே பண்ணும். சரி ரான்ட்டு நம்மளும் மெடிக்கிட்ட திரும்பியும் சுற்ற ஆரம்பிச்சிருவோம். மெடிக்கெட் சுற்றிட்டு இங்கே இருக்க கிள்ளையும் கன்ஃபார்ம் பண்ணிட்டு இவன்ட்ட நம்மளால் யூஎம்பி வச்சுருப்பான். யூஎம்பி எடுத்துகிட்டு நானும் ஷார்ட் ரேஞ்ச் ஏறிடுவேன். சரி ஓகேடா இன்னும் 2 பேர் அடிச்சுட்டு இன்னும் 2 பேர் தான் அடிச்சிடலான்ட்டு நினச்சிட்டு இருக்கும்போது இங்கே ஒருத்தர்ப்பா இவனையும் அப்படியே ஒரு 3 புல்லட்லேயே ஓசிக்கில் ஆயிடுவான். சரி போனால் போயிட்டு போது ஓசிக்கில் தானான்ட்டு அடித்தா ஈஸியான்ட்டு நானும் லைவ்லேயே இந்த மேட்சை விளையாண்டுருப்பேன். ஏன்னா நீங்கள் லைவை பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மேட்சை பார்த்துருப்பீங்க. இந்த பொண்ணை நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னல, இந்த பொண்ணை பார்த்துக்கோங்க. நான் அத்தனை அடி அடிப்பேன், மேலே புல்லட்டே போகாத. அந்த பொண்ணு அடிக்கும், நான் சுட்டு போயிடுவேன். Bye guys.